அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நைன்டிஸ் கிட்ஸ் மலரும் நினைவுகள், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் கேப் ஆயிடுச்சு, எனக்கு டைம் கிடைக்கல. அதனால தான் இப்போ வந்து நான் எதுக்காக இந்த பதிவு போடுறேன்னா, நாங்கள் நைன்டிஸ் கிட்ஸாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஐஸ் குடிக்கிறதுக்கு ஒரு அவ்வளோ பெரிய போர்க்களமாக இருக்கும். ஸோ அதை பற்றி தான் இப்போ நான் பேச போகிறேன். இப்போ இன்னைக்கு டேட்டு பார்த்தீங்கன்னா ஐஸ் வந்து வீட்டில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. ஏன்னா ஃப்ரிட்ஜ் வச்சுருக்காங்க, வீட்டிலேயே எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு தேவையான எல்லாமே இன்றைக்கி கிடச்சிருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியில் கடைகளில் வாங்கி சாப்பிட்றாங்க. அன்னைக்கு எங்கள் காலத்தில் வீட்டில் ஃப்ரிட்ஜெலாம் கிடையாது. இப்போது நாங்கள் ஐஸ் வாங்கணும்னா ஊரில் சைக்கிளில் ஐஸ் கொண்டுட்டு வருவாங்க. அதுதான் எங்களுக்கு பெரிய இதாக இருக்கும். எங்கள் பீரியடில் பார்த்தீங்கன்னா நைன்டிஸ் கிட்ஸ் காலத்தில் ஐஸ்கிரீம் வந்து பால் ஐஸ், அப்புறம் அந்த குச்சி ஐஸில் வந்து நிறைய சேமியா அப்படின்னு நிறைய இது கப் ஐஸ் அப்படிலாம் வரும். இருந்தாலும் நாங்கள் வந்து இப்போ இன்றைக்கி எதுக்கு நான் சொல்கிறேன்னா, எல்லோரும் ஐஸ் வாங்குறது வந்து காசு இருந்தால் வாங்கிடுவாங்க, என்னத்தெல்லாமோ வீட்டில் ரெடி பண்ணிடலாம். ஆனால் அன்னைக்கு நாங்கள் மெயினாக வந்து ஐஸ் வாங்குறதுக்கு காசு கிடையாது. அந்த அது வாங்க எப்படி வாங்குவோம்னு எல்லா நைன்டிஸ் கிட்ஸ்க்கும் தெரியும். மோஸ்ட்லி அவங்க வந்து ஐஸ்கிரீம் அந்த ஐஸ் கொண்டுட்டு வருவாங்க. எங்ககிட்ட இருக்க வீட்டில் இருக்க பழைய புஸ்தகம் இல்லைன்னா நாங்கள் வந்து அந்த வேஸ்ட்டு பாட்டில்லாம் கிடக்கும், அதை கொடுத்து தான் வாங்குவோம். அப்போ அந்த ஐஸ் வாங்கும்போது பார்த்திங்கன்னா பால் ஐஸ் தான் ரேட்டு கூடுதலாக இருக்கும். அதை வாங்குறதுக்காக அந்த புக்கெல்லாம் கொடுப்போம், அமௌண்ட்டு கொஞ்சம் கம்மியாகும். அப்போ அவங்கள்ட்ட நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் வேறு இதெல்லாம் எடுத்துகிட்டு வரோம்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒரு மறக்க முடியாத காலம் அந்த ஐஸ் குடித்ததெல்லாம். இப்போ இன்னைக்கு பண்ணுறதெல்லாம் வந்து அதை நினச்சி பார்க்கும்போது பழசை மறக்கவே முடியல எங்கள் நைன்டிஸ் கிட்ஸ் காலத்தில். ஸோ அது ஞாபகம் வந்தது, அதனால தான் நான் இதை ஷேர் பண்ணேன். கட்டாயம் இந்த தகவல் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்போ அந்த ஐஸ்கிரீம் நினைவுகள் வந்து எல்லாருக்கும் மைண்ட்லேயே வந்து நிற்கிது. ஏன்னா எல்லாருமே நைன்டிஸ் கிட்ஸ் இதே மாதிரி குடிச்சிருப்பாங்க. ஸோ கட்டாயம் இது போன்ற தகவலுக்கு நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் தமிழ் விடைபெறுவது நான் உங்கள் அம்பேத். Thank you.